சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் ஊத்தப்பம் பண்ண போகிறோம். இதுக்கு பேக்கிங் சோடா, ஈனோ, அதுக்கப்புறம் ஈஸ்ட் எதுவுமே தேவையே இல்லை. நேச்சுரலாக ஃபர்மெண்ட் ஆகி பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊத்தப்பம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே இந்த மாவு வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுக்கலாம். மசாலா ஊத்தப்பமாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பன் தோசை பண்ணலாம். நார்மல் தோசையிலேருந்து ஆரம்பித்து எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு கொத்தமல்லி சட்னியும் பண்ண போகிறோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல 2 கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் 1 டீஸ்பூன் போட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். இதுக்கப்புறம் வந்து ஒரு 3/4 கப் அவல் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சா போதும். அவல் இல்லை அப்படின்னா நீங்கள் வேக வச்ச அரிசி கூட இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஜவ்வரிசியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது 4 மணி நேரத்துக்கு அப்புறமா பர்ஃபெக்டாக வந்து நமக்கு எல்லாம் ஊறி வந்துருச்சு. இதுக்கு உளுந்து வந்து தேவையில்லை. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து கூட போட்டுக்கலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டோம். அதே மாதிரி அவலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதில் தண்ணி இருந்துன்னா அந்த தண்ணியை கூட நீங்கள் வடிச்சிடலாம். இப்போ தேங்காய் வந்து ஒரு 3/4 கப் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா துருவி எடுத்துக்கணும். தேங்காய் போடுறதுனால ஈஸியாக ஃபெர்மெண்டேஷன் ஆகும், உங்களுக்கு சீக்கிரமாக புளிக்க ஆரம்பிக்கும். இப்போது அரிசி, அதுக்கப்புறமா அவல், தேங்காய், தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு ஒரு நல்ல ஃபைனான மாவு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். மாவு வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயே ராகி மாவு போட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ராகி மாவு, முழு ராகி, கம்பு, திணை, பனிவரகு எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் இந்த ரெசிபிக்கு. பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது பவுல் ஊற்றிட்டு ஓவர் நைட் அப்படி விட்டுடலாம். ஒரு 8 மணி நேரம் நம்ம புளிக்க வச்சிடலாம். நல்லா வந்து பொங்கி வந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதில் நம்ம ஊத்தப்பமாக ஊற்றலாம். தோசை நல்லா வரும் உங்களுக்கு. பன் தோசை ரொம்ப சூப்பராக வரும். இப்போது நல்லா ஏன் தோசை தவால எப்பவும் போல் நம்ம ஊத்தப்பமாக ஊற்றி எடுத்து இதில் பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். இட்லியும் ஊற்றி பாருங்கள். ஓவராக வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். ஊத்தப்பம் அப்படிங்கிறது திக்காக தான் இருக்கும். ஸோ ஓரளவுக்கு ஹையாக வைக்கும்போது அந்த பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிறது உங்களுக்கு பேக்கிங் சோடா, ஈனோ இல்லை அப்படின்னா ஈஸ்ட் போட்டால் தான் வரும். ஸோ பர்ஃபெக்டாக நீங்கள் புளிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் வந்து பேக்கிங் சோடா இல்லாமலேயே பர்ஃபெக்டாக நமக்கு அந்த ஊத்தப்பம் வந்துடும்.
நம்ம தேங்காய் போட்டிருக்கிறதுனால இது தேங்காய் தோசை மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, சாம்பார், கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ அதுவுமே இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ பிகினர்ஸ்க்காக நான் ரெண்டாவது தடவையும் ஊற்றி காட்டியிருக்கேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேரட், அதுக்கப்புறம் வெங்காயம் கூட மேலே சின்ன சின்னதாக துருவி போட்டுக்கலாம். பீட்ரூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பன்னீர் வந்து மசாலாவை மேரினேட் பண்ணி அதையும் மேலே வந்து டாப்பிங்காக வைக்கலாம். உருளைக்கிழங்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பெரிய தோசை இல்லை ஊத்தப்பம் பர்ஃபெக்டாக வரும். ஸோ இது பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பஞ்சு போல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிட்லாம். ஊத்தப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி திருப்பி போடாமல் காமிச்சிருந்தேன். இது நீங்கள் திருப்பி போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு, கத்திரிக்காய் தொக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நான் கொத்தமல்லி சட்னி காட்டுறேன். அதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் அரைக்கலாம். நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா ஒரு 2 டேஸ் கெட்டு போகாது. இப்போது வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா இஞ்சி, உப்பு தேவையான அளவு புளி போட்டுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு தேவைப்படும். இப்போ 1 கப்பு, அதாவது ஒரு கையளவு கொத்தமல்லி. இது வந்து நாட்டு கொத்தமல்லி. இதை வந்து தண்ணியே ஊற்றாம தான் நீங்கள் வதக்கணும். தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும். இல்லை புதினா, கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுலேயே தக்காளி கூட நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் துருவியும் ஆட் பண்ணலாம். பொட்டுக்கடலை இதெல்லாமே வந்து இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பட் நான் சிம்பிளாக தான் வந்து சட்னி செஞ்சுருக்கேன். இதில் வந்து பொட்டுக்கடலை, தேங்காய் எதுவுமே போடாமல் தான் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் தண்ணி சட்னி மாதிரியும் பண்ணலாம். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இட்லிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது தாளிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து எல்லாமே வதக்கிட்டோம், அதனால் கெட்டு போகாது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகாய் இல்லை பச்சை மிளகாய் எது வேணாலும் தாளித்து போட்டுடலாம். தாளித்து போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ சட்னியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நான் என்ன காட்ட போகிறேன்னா மினி ஊத்தப்பம். மினி ஊத்தப்பத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் தோசை உங்களுக்கு சிம்பிளாக எப்படி ஊற்றுறதுன்னு காட்டுறேன். இதே மாவு பயன்படுத்தி. ஸோ மூடி வச்சா ஒரே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் பன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
ஸோ இந்த பன் தோசைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தாளிக்கிற கரண்டிலேயே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 3 நிமிஷம் ரெண்டு பக்கம் சைடு குக் பண்ணி எடுத்தோன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து தாளித்து நம்ம பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இதே மெத்தடில் பணியாரம் நீங்கள் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு வந்து 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது அப்படிங்கிறதுனால இதில் எல்லா ரெசிபிஸுமே நீங்கள் பண்ணலாம். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.